ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு வச்சு ஒரு French Fries செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசு பெருசாக வாங்கி தோலை சீவி எடுத்துக்கலாம். தோலை சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எல்லாம் சீவி வச்சாச்சு. சீவி வச்சுட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், அது இல்லைன்னா கருத்து போயிடும். சீவி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மொத்த மொத்தமாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மொத்தத்துக்கு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த சைஸில் கட் பண்ணிக்கலாம். இந்த மொத்தத்துக்கு இப்போ வந்து இதை வந்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நார்மல் சைஸாக கட் பண்ண, ரொம்ப சன்னமாக வேண்டாம், ரொம்ப இதாக வேண்டாம். இந்த சைஸ் கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸ் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இந்த சைஸு கட் பண்ணி வச்சுட்டு சுடுதண்ணியில் வந்து போட்டு 3 நிமிஷம் போட்டு ஒரு கொதி விட்டு எடுத்துக்கலாம். ஒரு கட் பண்ணிவிட்டு மடி போட்டு அலாசி வேறு ஒரு தண்ணி மாற்றி அலாசி எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் உப்பு போட்டு, கொஞ்சம் உப்புத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். 3 நிமிஷம் ஒரு கொதி வந்தோடனே எடுத்துடலாம். இப்போ இது ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா இருத்துட்டு எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா இருத்து எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிகட்டி எடுத்து வச்சலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மறுபடியும் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆறிடுச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பரட்டி வச்சாச்சு. ஒரு 2 நிமிஷம் கழித்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது பாதி பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இதை எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் ஒரு போட்டு எடுக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும்.
ஃபஸ்ட்டு இப்போ பொரிச்சு எடுத்தாச்சு. மறுபடியும் ரெண்டாவது டைம் ஒரு போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீட்லேயே கம்மி விலையில் செஞ்சு கொடுக்கலாம். காசு அதிகமாக தேவையில்லை. வீட்லேயே செஞ்சு கொடுத்தோம்னா நல்லாவும் டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா காசும் கம்மி. இந்த மாதிரி செஞ்சோம்னா வீட்லேயே செஞ்சு செஞ்சு கொடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி மொறு மொறுன்னு சத்தம் வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும் நல்லா சாப்பிட்றது. போடும்போதே பாருங்கள் எப்படி சலசலன்னு சத்தம் வருதுங்களா? இப்போ வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம் நல்லா. இப்போ வந்து எல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டுக்கலாம், மிளகாத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் கொஞ்சம் நான் போட்டுக்கிறேன். அவங்கவுங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி போட்டுக்கோங்க. மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் சத்தம் எப்படி வருது பார்த்தீங்களா? கலகலான்னு நல்லா இது மொறு மொறுன்னு வந்துருச்சுன்னா கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். எப்படி இருந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாமெல்லாம் சேர்ந்து.